மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வணக்கம். மூணு முக்கியமான விஷயத்தை சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு பழைய வரலாறை நம்ம எல்லாம் தெரிஞ்சுக்கணும். குறிப்பாக இன்றைக்கு இருக்கக்கூடிய இளம் தலைமுறையினர் தெரிஞ்சுக்கணும். ஆர்எஸ்எஸ்னுடைய முதல் எதிரி அப்படிங்கிறது பொதுவாக அவங்க சித்தாந்தம் கோல்வால்கர் எழுதியிருக்கக்கூடிய பஞ்ச் ஆஃப் தாட்ஸில் சொல்லியிருக்கிறது முஸ்லீம்கள் அப்படின்னு. ஆனால் முதன் முதலாக ஆர்எஸ்எஸ் சங்க பரிவாரங்கள் தாக்கியது என்பது முஸ்லீம்களின் மீது அல்ல, மாறாக இந்துக்களின் மீது தான். அந்த வரலாறை தான் நீங்கள் இப்போ பார்க்கணும். அதை பார்த்துட்டு மீதி விஷயங்களை பார்க்கலாம். உங்களுக்கு நல்லா தெரியும், சனாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாவல் இந்தியாவில் வந்திருக்கக்கூடிய நாவல்களிலேயே ஒரு புகழ்பெற்ற நாவல். இதை எழுதியிருக்கிறவர் பேர் வந்து சரண்குமார் லிம்பாலா. இவருடைய அந்த சனாதன் என்று சொல்லக்கூடிய நாவலில் ஒரு விஷயத்தை அவர் குறிப்பிடுறார். என்ன குறிப்பிடுறார்னா, நம்முடைய டாக்டர் அம்பேத்கர் அவர்களுடைய சாதி மகர் என்று சொல்வார்கள். இந்த மகர் சாதியை சார்ந்த மக்கள் கிணற்றுல தண்ணி எடுப்பதற்காக செல்கிறார்கள். அப்படி செல்லும்போது அவர்களை தண்ணி எடுக்க விடாமல் அவர்களின் மீது மிகப்பெரிய அளவில் தடியடி நடத்தியவர்கள் சித்பவ பார்ப்பனர்கள். இந்திய வரலாற்றில் முதன் முதலாக இந்துக்கள் என்று சொல்லிக்கொண்டே இந்து மதத்தில் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட சாதியை சார்ந்தவர்களின் மீது அவர்கள் தண்ணி எடுத்தார்கள், தண்ணி எடுக்கிறார்கள் என்பதற்காக சித்பவ பார்ப்பனர்கள் மிகப்பெரிய தடியடியை நடத்தினார்கள். நான் இதை முதல்ல சொன்னேன் இல்லையா, இந்தியாவில் முதன் முதலாக ஆர்எஸ்எஸ் சங்க பரிவாரங்கள் தாக்குதல் நடத்தியது என்பது முஸ்லீம்களின் மீதல்ல, மாறாக இந்த நாவலை படித்தால் அவர்கள் இந்துக்களின் மீதுதான் முதலில் தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். அதனால தான் டாக்டர் அம்பேத்கர் சொன்னார், நான் பிறந்தது இந்துவாக இருக்கலாம், ஆனால் ஒருபோதும் நான் இந்துவாக சாக மாட்டேன் என்று. இப்போ எதுக்குடா நீ இந்த மாதிரி ஒரு விஷயத்தை சொல்கிற அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இந்த சித்பவ பார்ப்பனர்களால் உருவாக்கப்பட்ட அமைப்பு தான் ஆர்எஸ்எஸ் சங்க பரிவாரங்களுடைய இந்த அமைப்பு. அப்போ ஆர்எஸ்எஸ் யாருக்காக வேலை செய்யும்? இந்த இடத்துல தான் நீங்கள் பார்க்கணும். நேற்றுக்கு ஞாயிற்றுக்கிழமை இந்தியா முழுவதும் மருத்துவ தே தேர்வுக்கான மருத்துவ படிப்புக்கான நீட் தேர்வு நடந்தது. இதில் இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய செய்திகளை பார்க்கும்போது மனம் வந்து ரொம்ப பதறுது. முதல்ல ஒரு சம்பவத்தை சொல்கிறேன். செங்கல்பட்டு செங்கல்பட்டில் மேல்மருவத்தூருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அகிலி என்று சொல்லக்கூடிய ஒரு சிறிய கிராமம், ஒரு ஏழை குடும்பம். அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு மாணவி, அவளுடைய பெயர் கயல்விழி. இவ வந்து நீட் தேர்வு எழுதுவதற்காக தயாராகிறாள். நீட் தேர்வுக்கு நாளைக்கு எழுதணும், தாம்பரம் வரைக்கும் வந்து தான் எழுதணும். அப்போது என்ன பண்ணுறாங்கன்னா, நீ சீக்கிரம் படுத்துரு அப்படின்னு அவங்க அப்பா அம்மா சொல்கிறாங்க. இந்த குழந்தை போய் படுக்குது. படுத்துட்டு காலையில் போய் அம்மா கதவை திறந்து பார்த்தா கயல்விழி என்று சொல்லக்கூடிய அந்த குழந்தை தூக்கில் தொங்கி தன்னுடைய உயிரை மாய்த்திருக்கிறாள். இது சம்பவம் ஒன்று. இன்னொன்று ராஜஸ்தான் மாநிலம். ராஜஸ்தான் மாநிலத்தில் பாஜக ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. ராஜஸ்தான் மாநிலத்திலையும் நீட்டிற்கு பயந்து ஒரு மாணவி தற்கொலை செய்திருக்கிறார். இப்போ இந்த ரெண்டு மரணமும் ரெண்டு பேருமே இறந்து போன ரெண்டு பிள்ளைகளுமே இந்து பிள்ளைகள்.
ஏழை எளிய குடும்பத்தில் பிறந்த பிள்ளைகள், மருத்துவ கனவோடு மருத்துவராக வேண்டும் என்கிற கனவோடு இருந்தவர்கள், அவர்களுடைய கனவில் மண்ணள்ளி போட்டிருப்பவர்கள் யார் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ அடுத்ததாக இன்னும் என்ன அப்படின்னா, நேற்றைய தினம் நடந்திருக்கக்கூடிய இன்னும் சில சம்பவங்களை சொல்ல விரும்புகிறேன். ஒரு மாணவி தேர்வு எழுதுறதுக்காக உள்ளே போகிறாங்க. அவங்க கையில் இருந்த அடையாள அட்டை அதை இதெல்லாம் பரிசோதனை செஞ்சதுக்கு அப்புறம் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அந்த பெண் போட்டிருந்த சுடிதாரில் அளவுக்கு அதிகமான பட்டன் இருந்திருக்கு, அதனால் உன்னை உள்ள அனுமதிக்க முடியாது அப்படின்னு சொல்லி தடுத்து நிறுத்தி இருக்கிறார்கள். பிறகு படபடப்பில் போய் அந்த பொண் வேறு உடை வாங்கி அணிந்ததற்கு பிறகு அந்த மாணவி தேர்வு எழுத அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இவ்வளவு டென்ஷனில் படபடப்பில் அவளுடைய மனநிலையை குலைத்து அதுக்கப்புறம் தேர்வு எழுதுனா அந்த புள்ள எப்படி பாஸ் ஆகும், அந்த புள்ள எப்படி நல்ல மார்க் எடுக்கும், நமக்கு தெரியல, எனக்கு தெரியல, என்னன்னே தெரியல. இதில் இன்னொரு விஷயம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நேற்றைய தினம் சில கடைகளில் நீட் தேர்வுக்கான உடைகள் இங்கே கிடைக்கும்னு போட்டிருக்கிறான். அது ஒரு பக்கம் வியாபாரம் நடந்துட்டுருக்கு. ஆமாம், நீட் தேர்வுக்கான உடைகள் இங்கே தைத்து கொடுக்கப்படும் அப்படிங்கிற வியாபாரம் ஒரு பக்கம் நடந்துட்டுருக்கு. அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா, தாலியை கழட்டி விட்டு கழட்டி வைத்து விட்டு நீட் தேர்வு எழுத போன கணவர்கிட்டே கழட்டி விட்டு, இதெல்லாம் நிறைய நடந்திருக்கு, நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு. இன்றைக்கி நீங்கள் சில பத்திரிகைகள் பார்த்தீங்கன்னா அவன் வந்து பட்டியல் போட்டே வகைப்படுத்தி இருக்கிறான். இப்போ நீட்டை தடை செய்ய வேண்டும் என்று தமிழ்நாடு சொல்லி கொண்டிருக்கிறது. ஆனால் செவி மடுக்காமல் இருக்கிறது பாஜக ஒன்றிய அரசு. அப்படி என்றால் இன்னும் எத்தனை பிள்ளைகளை காவு கொடுக்க வேண்டும் நாங்கள் அப்படின்னு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் கேட்கிறார்கள். மோடியை பார்த்து கேட்கிறார்கள், அமித்ஷாவை பார்த்து கேட்கிறார்கள், ஆர்எஸ்எஸ் ஆட்சியை பார்த்து கேட்கிறார்கள். நான் என்ன கேட்குறேன், இப்போ காங்கிரஸ் வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை கொண்டு வந்ததுன்னு, ஆனால் மாநிலத்திற்கு முடிவெடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் அதில் சேர்க்கப்பட்டிருந்ததும், இன்றைக்கு இவர்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு மாநிலத்தினுடைய கல்வி முன்னாடி மாநிலத்தினுடைய பட்டியல் இருந்த முழுமையாக மாநிலத்தினுடைய கைகளில் இருந்த பல்வேறு விஷயங்கள் எல்லாம் முழுமையாக பிடுங்கி இன்னைக்கு ஆட்சி நடத்திட்டு இருக்கிறாங்க. அதனுடைய ஒரு விளைவாக கல்வி எவ்வளவு பெரிய சிக்கலை சந்தித்து கொண்டிருக்கிறது பாருங்க. ஒரு நாடு, நாட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகள், அந்த தலைமுறை கல்வியில் இவ்வளவு பெரிய சிக்கலை அவர்கள் சந்திக்கிறார்கள் அப்படின்னா நம்முடைய சமூகம் எப்படி மேலே வரும்? இப்போ நீட் தேர்வில் நடந்த குளறுபடிகள், மோசடிகள், அது கடந்த வருடமெல்லாம் எந்த அளவுக்கு பெரிய அளவில் வந்ததுன்னு தெரியும். மதிப்புக்குரிய உச்சநீதிமன்றமே தலையிட்டது தெரியும். அதுக்கப்புறம் பல்ட்டி அடித்தது, மோடி அரசு பல்ட்டி அடித்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். அந்த அளவிற்கு இங்கே இருக்கக்கூடிய எஜுகேஷன் சிஸ்டத்தை டோட்டலாக கொலாப்ஸ் பண்ணக்கூடிய அந்த ஒரு காட்சியை நம்ம பார்த்துட்ருக்குறோம். பாருங்கள், அனிதாவிலிருந்து எத்தனை பேர் எத்தனை பேர் எத்தனை பிள்ளைகள் இன்னும் கொல்லப்படுவார்கள் தெரியல. நம்ம வீட்டில் எல்லா வீட்லையும் படிக்கிற பிள்ளைங்க இருப்பாங்க இல்லையா? அவங்களுடைய உயிர் எந்த நேரத்தில் வேணாலும் அப்போ பிரச்சனை ஆகுமா? இதை இதை சந்திச்சு தான் ஆகணுமா? இதுக்கு வேற தீர்வு இல்லையா? அப்படிங்கிற கேள்வியை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெற்றோர்களும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள்.
இன்றைக்கு மிக முக்கியமான கேள்விங்கிறது தான். ஆனால் இதற்கு பதில் சொல்ல வேண்டியவர்கள் மௌனமாக இருக்கிறார்கள். அதை பற்றி கேள்வி கேட்டால் அமித்ஷா என்ன சொல்கிறார் தெரியுமா? திமுகவுக்கு வேற வேலை இல்லை, அவர்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய நிர்வாக குளறுபடியிலிருந்து தப்பிச்சுக்கிறதுக்கு தான் நீட்டெல்லாம் எடுத்து போடுறாங்க அப்படி. அப்படின்னா நான் கேட்குற அமித்ஷாவை பார்த்து, உங்கள் கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய அதிமுக இறந்து போன பிள்ளைகளுக்காக மௌன அஞ்சலி செலுத்த போறேன்னு சொல்கிறாங்க இல்லையா? சொல்கிறாங்களா இல்லையா? சொல்கிறாங்க தானே. நீட்டினால் தமிழ்நாடு பாதிக்கப்படுகிறது என்பதை உங்களால் மறுக்க முடியுமா? தமிழ்நாட்டு பிள்ளைகள் பாதிக்கப்படுகிறார்கள் என்பதை மறைக்க முடியுமா? குறிப்பாக ஏழை எளிய பிள்ளைகள் பாதிக்கப்படுகிறார்கள் என்பதை மறுக்க முடியுமா? இதுக்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்லணும் இல்லையா? ஆனால் நீங்கள் வழக்கம் போல மோடியும் அமித்ஷாவும் மௌனம் காத்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் எத்தனை மாணவிகளை காவு கொடுக்க வேண்டி வருமோ என்கிற பதட்டத்தில் தமிழ்நாட்டு மக்கள் இருக்கிறார்கள். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.